நாட்டு மீன் வறுவல். இதுதான் எங்களோட வீடு. இது வந்து நாங்கள் சமைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு கொட்டா போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்க, வீட்டுக்கு பக்கத்தில் வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி போகுது. இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ போகுதுன்னு. இது எங்கள் வீட்டு அடிப்பைப்பு.
ஒரு 2-3 நாளைக்கு தாங்க தண்ணி ஃபுல்லாக போகும். அதுக்கப்புறம் தண்ணி சுத்தமாக இருக்காது, குறைஞ்சிரும்.
அடிப்பைப்பு குடி தண்ணி இதுதான். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் வாய்க்கால் இருக்குது. நாங்கள் சிலிண்டர்லாம் சமைக்க மாட்டோம். கிராமத்துலலாம் அதிகமாக சிலிண்டர் சமைக்கிறதுல விரும்ப மாட்டாங்க. நான்லாம் அதிகமாக சிலிண்டரை செலவே பண்ண மாட்டேன். சிலிண்டரில் வந்து டீ போடுறது ஒரு அவசர தேவைக்காக தான் சிலிண்டர்லாம் யூஸ் பண்ணுவோம். மற்ற நேரம்லாம் விறகு அடுப்பு தான்.
மீன் வறுத்த உடனே முதல்ல டேஸ்ட்டு பண்ணுறது நான் தான்.
மீன் வறுத்த எண்ணெய் வேஸ்ட்டு பண்ணாமல் அதிலே குழம்பு தாளிச்சிடுறோம்.
உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு ஒரு ஃபுல் மீனையும் காலி பண்ணிவிடுவேன்.
எண்ணெய் சூடாகட்டும்.
படுத்தப்பட்டிருந்த கற்கால வேட்டைக்காரனோட உடம்ப ஆராய்ச்சியாளர்கள் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
வெந்தயம், பச்சை மிளகாய் கிடைக்கல, பச்சை மிளகாய் பழுத்த மிளகாய் இருந்துச்சு, அதில் 2 போட்டேன்.
அவனுக்கு பக்கத்துல ஒரு லெதர் பவுச் இருந்திருக்கு. அதுதான் ஃபயருக்கு யூஸ் பண்ற சாதனம். அந்த பைக்குள்ள அவன் யூஸ் பண்ண இந்த மாதிரி ஃபங்கஸும் இருந்திருக்கு.
அப்புறம் 2 வெங்காயம்.
கரடிகள் என் பக்கத்துல வராம இருக்க நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. காட்டு மிருகங்கள் பத்தின விஷயத்துல நாம எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க.
நாட்டு மீன் குழம்புல கத்திரிக்காய் இல்லைன்னா வெண்டைக்காய்
இது மனசுல பயத்தை உண்டாக்கும். தங்குற இடத்துக்கு போயிடலாம்.
அந்த மாதிரி போட்டு குழம்பு வைப்பாங்க. நான் இன்னைக்கு ஒரு காய் சேர்க்க போகிறேன்.
இப்ப தூங்குறதுக்கு கொஞ்சமாவது நம்ம முயற்சி பண்ணுவோம்.
இது வரைக்கும் யாரும் போட்டு வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரியல. இது என்ன காய்? இதுதான் இன்னைக்கு போட்டு வைக்க போகிற நாட்டு மீன் குழம்பு, சிலேப்பி மீன் குழம்பு.
நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்குவோம். இந்த காய் வதங்குற வரையும் ஒரு பாட்டு ஒன்று பாடலாம்.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஓத காத்து அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவே ஏனோ புரியலையே. கோயிலு கருங்குயிலு மாம மனக்குயிலு கோலம் போடும் பாட்டாலே, மயிலு இள மயிலு மாம மணிக்குயிலு ராகம் பாடும் பாட்டாலே.
இறங்குது.
நல்லா வதங்கிருச்சு.
கயிறு கொஞ்சம் மெதுவா இப்படி விட்டு விட்டு
புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
கயிறு என்ன பாதி வரைக்கும் தான் இறக்கி விட்டுருக்கு. கீழே இன்னும் சுமார் 50 மீட்டர் ஸ்டீப் ராக்கி ஸ்க்ரீ இருக்கு. அதோட தடை நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்ல. இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கயிறு மறுபடியும் கிடைச்ச பிறகு ரொம்ப கேர்ஃபுல்லா மீதி இருக்கிற ஹைட்டையும் இறங்கிடலாம். கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது இன்னும் ஸ்டீப்பா இருக்குன்னு. எல்லாமே ரொம்ப ஈஸியா முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன். ஆனா இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, முடியல. அவசரப்பட தேவையில்லை.
கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா மீன் பூ சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டு வளர்ப்பு, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆறுங்க. இப்போ
இங்க பாருங்களேன்.
ஆற்றுக்கு பக்கத்தில் சரியான புங்க மரங்க. நல்லா தொட்டி கட்டி ஆடலாம். ஐயோ தெரியாமல் தொட்டின்னு சொல்லிவிட்டேன். தொட்டி கட்டி ஆடிதாங்க நான் கீழே விழுந்துட்டேன். சோல்ட்ரு அடிபட்டுட்டு கீழே விழுந்த உடனே தொட்டியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அறுத்து விட்டாச்சுங்க. தொட்டியெல்லாம் புடவையில கட்டியிருந்த தொட்டி. ஆற்றுல தண்ணி ஓடுறத பக்கமும் ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வருதுங்க.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியிலே.
ஓட ஒன்று நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில் சேர்ந்துச்சோ சேரலையோ சேவத்த மச்சான் கைகளிலே. குழம்பு கொதிச்சுட்டான்னு பார்க்கலாம். இப்போதான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிட்டுனா இதை சுற்றி அப்படியே ஆடை மாதிரி மிதக்கும். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு அப்படின்னு.
என் முதுகுக்கு பின்னாடி இருக்கிற என்னோட பேக்குக்கு தான் நான் thanks சொல்லி ஆகணும்.
நான் சொன்ன மாதிரியே ஆடை விழுந்துருக்கு பாருங்க. இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா நிறைய நேரங்கள்ல கயிறு ஒரு சீஸ் வயர் மாதிரி எழுதுறது. இருங்க இருங்க, இதுக்கு மேல கீழே வர வேண்டாம்.
சின்ன பிள்ளைலலாம் நான்லாம் இதை தாங்க சாப்பிடுவேன், விரும்பி இதை தான் சாப்பிடுவேன். ஆனால் இப்போ இதெல்லாம் என் குழந்தைகள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு.
இப்ப சரியா மாட்டிக்கிச்சு. ஒரு கிரிப் இருக்கிறதுனால கைட்ல இருந்து ரிலீஸ் ஆகுறது தான் சரி.
குழம்பு கொஞ்சம் லைட்டாக கொதிச்சா போதும், இறக்கிடலாம். இல்லைன்னா மீனெல்லாம் கரைஞ்சிடும். சரிங்க, பாய்.